தன்னோட மனைவி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஒண்ணு பதிவு பண்ணியிருக்காரு jayam ravi. Priyanka manimegalai விவகாரத்துல புதுசு புதுசா சந்தேக முடிச்சுகள் எழ தொடங்கியிருக்கு. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். jayam ravi தன்னுடைய மனைவி ஆர்த்திய விவாகரத்து செய்ய போறதா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ரெண்டு நாட்கள் கழிச்சு இந்த விஷயம் எனக்கு எதுவுமே தெரியாது, jayam ravi என்னை மீட் பண்ணவே விடல அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி aarthi அவங்க தரப்பு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல jayam ravi நீலாங்கரை போலீஸ்ல aarthi மேல கம்ப்ளைண்ட் ஒண்ணு பதிவு பண்ணியிருக்காரு. திருமணமான புதுசுல தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய jayam ravi வீட்டுல கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா aarthi சொன்ன காரணத்துக்காக நீலாங்கரையில ஒரு சொகுசு பங்களா கட்டி அங்கதான் கடந்த ரெண்டு வருஷமா இவங்க வாழ்க்கை நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில விரிசல் ஏற்பட்டு இனி ஒரு நிமிஷம் கூட ஆர்த்தியோட என்னால வாழ முடியாது அப்படிங்கறதுல முடிவா இருக்காரு jayam ravi. இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு தேவையான பொருட்கள், என் சம்பந்தப்பட்ட பொருட்களை எடுத்துட்டு வர சொல்லி என்னுடைய உதவியாளர்களை அனுப்புறதுக்கு அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க aarthi அப்படின்னு நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு பதிவு பண்ண போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெயம் ரவியோட நீலாங்கரை வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போனதும் போலீஸ்காரவங்க கிட்ட இது குடும்ப விஷயம், jayam ravi வரட்டும், அவருக்கு தேவையான பொருட்கள் எது வேணாலும் அவர் எடுத்துட்டு போட்டோம், அவர் வராம எந்த பொருட்களையும் இங்க தொடக்கூட முடியாது அப்படின்னு போலீசாரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களா aarthi. எந்த அளவுக்கு ஒட்டு உறவுமா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு aarthi அண்ட் ஜெயம் ரவியோட குடும்ப விவகாரம் பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில இதுக்கு முடிவுதான் என்ன அப்படின்னு சலசலப்பை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் டெலிவிஷனுடைய குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருந்து manimegalai விலகினதை தொடர்ந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க manimegalai. தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பண காசுலாம் அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிரியங்காவை பாயிண்ட் அவுட் பண்ணி சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலையும் பிரியங்கா அண்ட் மணிமேகலையுடைய ஃபைட் பேசும் பொருளா மாறி இருக்கு. குறிப்பா இந்த விவகாரம் சம்பந்தமா ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்லிருக்காருன்னா, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக அந்த பொண்ணு என்ன வேணாலும் செய்வாங்க, சேனல் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டும் அதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அந்த பொண்ணோட தைரியத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஒரு நிறுவனமே பிரியங்காவோட பேச்ச கேக்குதுன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். பிரியங்கா அங்க இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் எல்லாத்தையும் பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஈடுபடுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. பிரியங்காவும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இத்தனை விஷயங்களையும் சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி ஒரு சேனல்ல இவங்களோட குரல் மட்டும் வசதியா இருக்கு, எந்த நிகழ்ச்சியில வந்தாலும் இவங்களுக்கு மட்டும் போக்கஸ் அப்படி இருக்கு? பிரியங்கா என்ன ஒரு கோடி டாலர் இந்த சேனலுக்காக இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களா? இதுல ஏதோ இருக்கு. manimegalai இந்த விஷயத்த சொன்ன மாதிரியே விஜய் டெலிவிஷன்ல நடக்கக்கூடிய பல தப்பான விஷயங்களை யாராவது முன் வந்து வெளியில சொன்னாங்கன்னா பல பெண்கள் இங்க சேஃப் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்லிருக்காரு. இது போக பல யூடியூப் சேனல்ஸ்ல பிரியங்காவுடைய நெஜ முகம் இதுதான் அப்படின்னு சில வீடியோஸ் முதற்கொண்டு வெளியாயிட்டு வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில இவங்க இருந்த போது அன்பை காட்டி தனக்கு அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க பிரியங்கா அப்படிங்கிற மாதிரி சில டாக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கேத்த மாதிரி சில வீடியோஸும் வெளியாகி மத்தவங்களோட அன்பா பேசி பழகி தன்னோட அன்பை கொடுத்து அவங்களை தனக்கு அடிமையா வச்சுக்கிறது தான் பிரியங்காவோட சைக்கோத்தனம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க.
இது போக மணிமேகலையோட ரொம்ப காட்டமா பிரியங்கா கத்தி சண்டை போட்டு ஒரு ஆடியோவும் லீக் ஆயிட்டு இருக்கு. சோ இந்த விவகாரத்துல இதுவரைக்கும் வாய் திறக்காத பிரியங்கா இதுக்கு அப்புறமாவது பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.